ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. இன்றைய பதிவுல நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அன்பா அன்புக்குரியவர், நம்மளுடைய அன்புக்குரியவர், நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், நம்மளுக்கு இஷ்டமான நபர் ஏதோ ஒரு காரணம் கருதி நம்மளை விட்டு பிரிஞ்சிடுறாங்க அப்படின்னா அந்த நபரை எந்த விதமான மாந்திரிகருடைய உதவியின்றி நம்மளே எப்படி வர வைக்க முடியும்? முக்கியமாக இதுக்கு வந்து எந்த விதமான பூஜையோ பெரிய ஆஹ் பொருட்களோ அல்லது பெரிய செலவோ அந்த மாதிரி எந்த விதமான பயன்பாடுகளும் இல்லாமல் மந்திரமும் பூஜை முறையும் ஜபமும் விளக்கு ஒன்னே ஒன்று வச்சு நம்ம எப்படி வசியம் பண்ணிக்கிறது அப்படின்றத இன்றைய பதிவுல பார்க்க போறோம். இன்னைக்கு பல பேருடைய பிரச்சனை என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைய தலைமுறையினருக்கு வந்து நிறைய பிரச்சனை, காதல் பிரச்சனை. இந்த காதல் அப்படின்னு ஒரு விவகாரம் வந்து எதுல ஆரம்பிக்குது அப்படின்னா நட்பு, அதுக்கப்புறம் காதல், அப்புறம் அந்த காதல் வந்து அளவுக்கு மீறி போகக்கூடியது. ஒரு காலகட்டத்துல ஒருத்தரை ஒருத்தரை சரியா புரிஞ்சுக்காம ஏதோ ஒரு தேவைக்காக பழகிட்டு அந்த தேவை முடிந்தவுடன் அவங்களை விட்டு நம்ம பிரிஞ்சு விடுறோம். அப்போ ஒரு நபருக்கு மட்டும் அதுல வந்து அதீதமான நாட்டம், அதீதமான ஒரு காதல், அதீதமான ஒரு அன்பு. ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் யநம சிவ, யார் வசியமாகணுமோ அவங்க பேரு வசி வசி மமவசம் குரு குரு ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை நீங்க வந்து நூத்தி எட்டு முறை காலையும் மாலையும், சரிங்களா, இருபத்தோரு நாட்கள் நீங்க தொடர்ந்து ஜபம் பண்ணணும். இந்த இருபத்தோரு நாள் முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு அந்த நபர் வந்து வசியமாக்கி விடுவார்கள். இந்த மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், மெயின் ஸ்கிரீன்லயும் கொடுக்குறேன். வேண்டிய அன்பர்கள் வந்து பார்த்து இந்த பூஜையை பின்பற்றி பாருங்க. இந்த பூஜையை நீங்க செய்யும் பொழுது மது அருந்துறதோ, வெத்தலை பாக்கு போடுறதோ, மாமிசம் சாப்பிடுறதோ போன்ற தீய தீய பழக்கங்களுக்கு கண்டிப்பா போகக்கூடாது. சுத்தமான முறையில விரதம் இருந்து நீங்க பண்றீங்க நம்பிக்கையோட அப்படின்னா நூத்துக்கு நூறு சதவீதம் இதுல உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அந்த நபர் உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாரு. சேவனையாலோ வசியம் மருந்தாலோ பாதிக்கப்பட்ட தவிர்த்து, இந்த நபர்கள் தவிர்த்து சாதாரணமா ஒரு சண்டை கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னா நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பின்பற்றி பாருங்க. இந்த பதிவு சம்பந்தமா ஏதேனும் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா அதை கமெண்ட்ஸ் பாக்ஸ் மூலியமா தெரிவிங்க. நிச்சயம் பின்வரக்கூடிய பதிவுகள்ல அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.